Hi friends, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உடனுக்குடன் அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருண் விஜய் வீட்டில் தியா விஜயகுமாருடைய பிறந்தநாளை ரொம்பவே சிறப்பாக கொண்டாடி இருக்காங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தியா விஜயகுமாருடைய சித்திகளான ஸ்ரீதேவி விஜயகுமார் மற்றும் பிரீதா விஜயகுமார் மாறி மாறி விஷ் பண்ணி இவங்களுடைய பிறந்தநாளை ரொம்பவே சூப்பராக செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் இந்த தியா விஜயகுமார் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நீங்கள் கேட்கலாம். ஸோ தியா விஜயகுமார் யார் அப்படின்னா அருண் விஜயோடைய அக்காவான அனிதா விஜயகுமாருடைய மகள் தாங்க இந்த தியா விஜயகுமார். விஜயகுமார் வீட்டில் எல்லாரையுமே நம்ம சினிமா துறையில் பார்த்துருப்போம். ஆனால் அனிதா விஜயகுமார் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு சினிமாவில் இன்ட்ரெஸ்டே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மேரேஜ் ஆனதும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க லண்டனில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அனிதா விஜயகுமாருடைய பொண்ணு தான் இந்த தியா விஜயகுமார். தியா விஜயகுமார் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்பவே சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பாங்க. அடிக்கடி தன்னுடைய புகைப்படங்களை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்களோட இன்ட்ரெஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஷனில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே நினைக்கலாம். இருந்தாலும் அவங்க லண்டனில் பார்த்தீங்க அப்படின்னா மெடிசன் வந்து படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய தாத்தா விஜயகுமார் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இப்போ ரீசெண்டாக தான் இந்தியாவும் வந்திருந்தாங்க. ஸோ ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே அந்த குடும்பத்தோட ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தியா விஜயகுமார் பார்த்தீங்க அப்படின்னா விஜயகுமாரோடைய ஒரு ஃபோட்டோ எடுத்து தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்தில் வந்து போட்டாங்க. ஸோ இந்த ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா சோசியல் மீடியா ஃபுல்லாகவே வைரலாக ஆரம்பிச்சது. ஸோ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா யார் இந்த பொண்ணு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் விஜயகுமாரோடைய பேத்தி தான் அப்படின்னு தெரிஞ்சதும் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது விஜயகுமார் வீட்டிலேருந்து இன்னொரு ஹீரோயின் வந்து ரெடி ஆகிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் தியா விஜயகுமார் எடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஹீரோயினாக வந்து சினிமா துறையில் உள்ள கால் பதிப்பாங்களா, இல்லை அவங்க லண்டன்லேயே செட்டில் ஆயிடுவாங்களா, இல்லை இப்போ மெடிசன் படிச்சிருக்கிறதுனால ஒரு டாக்டர் ஆகி அங்கே ஏதாச்சும் சமூக சேவை செய்வாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ இப்போது அருண் விஜய் வீட்டில் ஒரு சிறப்பான பிறந்தநாள் கொண்டாட்டம் நடந்து முடிஞ்சாச்சு. ஸோ நீங்கள் தியா விஜயகுமாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா உங்களுடைய வாழ்த்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.